விஜய் டிவியில் நான் பிரைம் டைம்ல one of the super hit சீரியல்னா அது செல்லம்மா சீரியல் தான். இந்த சீரியல்ல செல்லம்மா கேரக்டர்ல நடிச்சுட்டு வந்துட்டு இருக்க நடிகை அன்ஷிதா அவர்கள் சீரியல் முடிய போறது பத்தி ரொம்பவே உருக்கமா சில விஷயங்களை பேசியிருக்காங்க. அவங்க என்னெல்லாம் சொல்லியிருக்காங்கன்னு இந்த வீடியோல இப்போ நம்ம தெளிவா பார்க்கலாம். செல்லம்மா சீரியல் விஜய் டிவில நான் பிரைம் டைம்ல ரொம்பவே விறுவிறுப்பா போயிட்டு இருக்கு. இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மே மாசம் ஸ்டார்ட் பண்ண இந்த செல்லம்மா சீரியல் இதுவரையும் எழுநூற்றி முப்பத்தி ஆறு எபிசோட்ஸோட இப்போ முடிவுக்கு வர போறதா ஒட்டுமொத்த செல்லம்மா சீரியல் ரசிகர்களுக்கு அதிர்ச்சி உருவாக்கி இருக்குன்னு தான் சொல்லணும். இந்த நிலையில செல்லம்மா கேரக்டர்ல ஆக்ட் பண்ற நடிகை அன்ஷிதா அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, சீரியல் இன்னும் கொஞ்சம் நல்ல முடிவுக்கு வர போறதை நினைச்சா மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஸ்டார்டிங்ல இந்த சீரியலுக்கு மக்கள் மத்தியில நல்ல வரவேற்பு கிடைக்கல. போக போக தான் இந்த சீரியல் மக்கள் விரும்பி பார்க்க ஸ்டார்ட் பண்ணாங்க. அதுக்கு முக்கிய காரணம் செல்லம்மா சிந்து சார் ஜோடி தான். எங்க ஜோடி சீரியலையும் தாண்டி ரொம்பவே மக்கள் மத்தியில ரீச் ஆகிருச்சு. எனக்கு இந்த செல்லம்மா சீரியல் தான் ஒரு மிகப்பெரிய அடையாளத்தை கொடுத்திருக்குன்னு தான் சொல்லி ஆகணும். செல்லம்மா சீரியல்ல நான் தொடர்ந்து மூணு வருஷமா நடிச்சிட்டு வந்துட்டு இருக்கேன். எனக்கு நீங்க கொடுத்த சப்போர்ட் உண்மையிலேயே ரொம்ப பெரிய விஷயம். சீரியல் கிளைமேக்ஸுக்கு வரப்போறதை நினைச்சு நானும் உங்க மாதிரி தான் ஃபீல் பண்ணிட்டு இருக்கேன். எங்க சீரியல் ஸ்டார்டிங்ல நல்லா தான் போச்சு. ஆனா இப்போ கொஞ்ச மாசமே கதைக்களம் ரொம்ப மந்தமா தான் போயிட்டு இருக்கு. டிஆர்பி ரேட்டிங் முன்ன மாதிரி நல்ல ரேட்டிங்ஸ் எடுக்கிறது இல்ல. அதனால இப்போ இந்த சீரியல் முடிவுக்கு கொண்டு வரதால அப்படின்னு சேனல் தரப்புல முடிவெடுத்துட்டாங்க. இந்த சீரியலோட முடிவு கண்டிப்பா உங்க எல்லாருக்கும் ஒரு நிறைவான ஃபீலை கொடுக்கும் அப்படின்னு நம்புறேன். அது வரைக்கும் நீங்க உங்க சப்போர்ட்டை தொடர்ந்து இந்த சீரியலுக்கு கொடுங்க. அது மட்டும் இல்லாம கூடிய சீக்கிரம் உங்க எல்லாரையும் வேற ஒரு ப்ராஜெக்ட்ல வந்து மீட் பண்றேன் அப்படின்னு சொல்லி முடிச்சிருக்காங்க. சோ இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க நீங்க நடிகை அன்ஷிதா சொல்லியிருக்க இந்த விஷயத்தை பத்தியும் செல்லம்மா சீரியல்ல நீங்க எவ்வளவு மிஸ் பண்ண போறீங்க அப்படின்ற உங்களுடைய கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல இன்ட்ரெஸ்டிங்கான அப்டேட்ஸை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப்.